அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் Nextgen YouTube சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாசத்தை பற்றி எப்படி பலன் சொல்கிறேன் என்பதையும் எப்படி சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக ஒரு கிரகம், அந்த கிரகம் ஒரு நட்சத்திர காலில் தான் இருக்கிறது. ஆக கால் பலம் அவசியம். பொதுவாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஜோசியர்னா கால் பிடிப்பாரு, வைத்தியர்னா கையை பிடிப்பாருன்னு. அப்ப அதனுடைய வாக்கு எது, அது உண்மைத்தன்மை என்ன? ஒரு கிரகம் சுயமாக பலனை தராது. அந்த கிரகம் ஒரு சாரத்தின் வழியாக தான் பலனை கொடுக்கும். அதனால தான் ஜாதகம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஜாதகம் சுய பலம் இருக்கா? அப்போ ஒரு கிரகம் சொந்த சாரத்தில் இருந்தால் ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் நல்ல பலத்தையும் கொடுக்கும். பகை சாரத்தில் இருந்தால் பிரச்சனையோடு கொடுக்கும். அல்லது அஸ்தங்கமோ அஸ்தமனமோ ஆகியிருந்தால் அந்த கிரகத்தால் அந்த ஜாதகருக்கு பலன் இல்லை. ஆக ஒரு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் ஒரு கிரகம், அதாவது 9 கிரகம், 9 உறவு. இப்ப அப்பாவால நன்மை இருக்குதா அப்படின்னா சூரியனை பாரு. சூரியனை மட்டும் பார்த்தா பொது பலன் கிடையாது, அது பொது பலனே. சூரியன் என்ன சாரத்தில் இருக்கிறான்? உதாரணம், எல்லா தந்தையும் மகனோடு மகனோடு உறவாடி கொண்டிருக்கிறாரா? கிடையாது. எந்த மாமனும் மாமன் மகளோடு உறவாடி கொண்டிருக்கிறாரா? கிடையாது. ஆக உண்மை எது, சண்டை எது, சச்சரவு எது, சந்தோஷம் எது என்பதை அந்த கிரகம் வாங்கிய சாரநாதனை பொறுத்து தான் அந்த உறவு அவர்களுக்கு பலப்படும். உதாரணம், இப்ப புதன், எல்லாரும் புதன் ஜோசியம் சொல்லிடுறோம். அப்ப எல்லாரும் ஜோசியம் படிக்கிறோம். ஆக எல்லாரும் ஜோசியர் ஆயிடுறோமா? அப்ப எல்லாருக்கும் ஜோசியம் புரிகிறதா அப்படின்னா எப்படி இருக்கிறது? அவங்கவுங்க ஜாதகத்துல புதன் என்ன சாரம் ஏறி இருக்கிறது என்பதை பார்த்தால்தான் அவர்கள் சிறந்த ஜோதிடரா, புரிந்த ஜோதிடரா, அறிந்த ஜோதிடரா, வல்லமை ஜோதிடரா என்பதை தெரியும். ஆக ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றாலும் 9 கிரகமும் என்ன சாரத்தில் இருக்கிறது என்பதை பார்த்துத்தான் நாம் ஜோதிடம் பார்க்க வேண்டும். அதுபோலத்தான் ஜோதிடத்தையும் படிக்க வேண்டும். அதனால்தான் ராசி கட்டத்தின் பக்கத்தில் அம்சத்தை வைத்தான். அம்சம் எதற்கு என்பதை ஆய்வு செய்யுங்கள். ஆக ஒரு கிரகம் என்ன காலில் இருக்கிறது என்பதின் அடிப்படையில் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கிறேன், ஜோதிடம் பார்க்கிறேன். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு 12 ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் கடகராசிகர் நேருக்கு எப்படி இருக்கும் என்பதை மிக அற்புதமாக பார்ப்போம். கடகராசிக்கு குழந்தைகளால் ஒரு வளர்ச்சியும் ஒரு புகழும் கிடைக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும், அல்லது தாயாருக்கு உடல்நிலையில் கவனமாக இருக்கும், அல்லது பூர்வீகத்தில் பூர்வ குடிமக்களுக்கு ஒரு சிறு பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஆனால் குடும்ப உறவுகளுக்கு வீணான பெண்களால் செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதனால் மிக கவனமுடன் கடகராசி பெண்களால் குறிப்பாக தாயாருக்கு உடல்நிலை சற்று பாதிப்படையும். ஆதலால் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கவனியுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு குடும்ப உறுப்பினர்களை, அல்லது உதாரணம் ஒரு குழந்தையை மேற்கொண்டு என்ன படிக்க வைக்கலாம், அல்லது வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத வைக்கலாம். ஆக படிப்பு ரீதியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு இப்பொழுதே நீங்கள் ஆயத்தமாவீர்கள் அல்லது இந்த மாதம் செலவு செய்வீர்கள். அதற்கடுத்தது ஏழை, அதாவது நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள், இவர்களுக்கு ஒரு அசுப நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்தே தீர வேண்டும், வேற வழியே கிடையாது. அதே நேரத்தில் பெரிய தொழிலுக்காக, உதாரணம் சகோதரனின் வளர்ச்சிக்காக அல்லது குடும்பத்தை அடுத்த கண்டிஷனுக்கு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கு பெரும்பாலும் ஒரு கையூட்டோ அல்லது ஒரு தண்ட செலவோ அல்லது பெரிய செலவோ செய்ய வேண்டிய சூழல் வரும். கடக ராசிக்காரர்களுக்கு மட்டுமே இந்த மாதம் தலையை உஷாராக பார்த்து கொள்ளுங்கள், மனதையும் உஷாராக பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவ்வப்போது இருதய பிரச்சனைகளும் அல்லது தலைவலிகளும் மனக்குறைகளும் உங்கள் கஷ்டம் உங்களோடு இருக்கும். ஆனால் பிறர் உங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஆதலால் கடகராசிக்காரர்கள் மட்டும் தங்கள் இருதயம் சார்ந்த பிரச்சனைகளையும் நோய்களையும் அல்லது சளி மார்பக நோய்களுக்கும் உண்டான தீர்வுகளை எடுங்கள். அல்லது மன அமைதிக்காக ஓரிடத்தில் மௌன விரதம் இருங்கள். அல்லது சித்தர்களை, குறிப்பாக அமாவாசை அல்லது பௌர்ணமி கிரிவலம் செல்லுங்கள், அல்லது மலை மேல் மலையனூர் அம்பாளுக்கு விரதம் இருங்கள். ஆக கடகராசி தன்னை சுத்திகரிக்க செய்து கொள்ள வேண்டும் அல்லது சுத்திகரிப்பு செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு இதனால் வரை தலைமுழுகி எண்ணெய் தேய்த்து குளிக்க முடியாதவர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக குளிக்க வேண்டும். ஏனென்றால் ஓவர் சூடு, அதாவது ஓவர் எமோஷனல்ஸ். ஆதலால் கடகராசிக்காரர்கள் தங்களுடைய உடலை மட்டுமே பாதுகாத்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் விட்ட படிப்பையும் ஏற்கனவே வாங்கிய கடனில் வட்டி கட்ட முடியாதவர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக வட்டி கட்டியே தீர வேண்டும். அதே நேரத்தில் வீடு மாற்றங்கள் இல்லாதவர்கள் இந்த மாதம் மாறலாமா என்ற ஆசிலேஷன் மைண்டில் இருப்பார்கள். முடிந்தால் மாறிக்கொள்ளுங்கள், மிகச் சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டே நிலை, ஜாதகரையும் கடக ராசிக்காரர்களையும் அல்லது தாயாரையும் அல்லது தகப்பனாரையும் அல்லது மூத்த பிள்ளையையும் அல்லது சகோதர சகோதர உறவுகளில் மிக அற்புதமாக சமாளித்துக் கொள்ளுங்கள். கடகராசி என்றால் இந்த மாதம் கார்த்திகை மாதம் சமாளிப்பு மாதம். ஆக இதில் பிரச்சனை வரும், சமாளிப்போடு நடந்து கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.